மக்களே வணக்கம். இல்லை எப்படி இருக்கீங்க? கரூர் டு கோயம்புத்தூருங்க. Karur to Coimbatore vlog. Karur to Coimbatore விலாகுங்க. Palakkad express தான். ஈவினிங் ஆறு மணிக்கு தான் போவாங்க. பா கரெக்டாக ரெண்டு முப்பது கரூர் வந்துட்டான். ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக தான் வந்துச்சு வண்டி. வண்டி வந்து ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூருங்க. மூணு டிஸ்ட்ரிக்கை கவர் பண்ணுது. திருச்சியிலிருந்து வருதில்ல பாலக்காடு எக்ஸ்பிரஸுங்க. Karur to Coimbatore vlog. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் கரெக்டாக கிளம்புதுங்க வண்டி. பத்து நிமிஷம் லேட்டாக வந்துச்சு. எப்பயும் அப்படி இருக்காதுங்க, டக்குன்னு வந்துடும். இன்றைக்கி மட்டும் பத்து நிமிஷம் வண்டி லேட்டு. கரூர் டு பாலக்காடு வண்டி. பூட்ஸ் ஒன்று நிற்கிதுங்க பாருங்கள். ஃபேன் யாருக்கு ஓடுதுன்னே தெரில, ஆனால் ஃபேன் ஓடுது. பரவாயில்ல, ஜங்ஷன் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. தலைவனுக்கு தாங்க ஓடுது ஃபேன், தலைவருக்கு தான் fan. Enjoy. Karur to Palakkad வண்டிங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியில் ஏறினா ஃப்ரீயாக போகலாங்க, கூட்டமே இல்லை. கோயம்புத்தூர் போகணுன்னா மதியம் இருக்குது. மதியம் ரெண்டு முப்பதுக்கு கரூரில் ட்ரெயின் இருக்குது. நீங்கள் ரெண்டு மணிக்கு ரெண்டு பத்து போல் வந்துடுங்க கரூருக்கு. பூட்ஸ் நிற்கிது பாருங்கள், பூட்ஸு கிராசிங்க. இது ஈரோடு பூட்ஸ் தான். ஆப்போசிட் ஒரு வண்டி வருங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் கரூர்லேருந்து வண்டி கிளம்பிடுச்சு. பூட்ஸ் ஒன்று கிராசிங்கில் நிற்கிது. கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூர் ஈவினிங் ஆறு மணிக்கு தான் போவோம் வண்டி. கூட்டம் இல்லைங்க, முன்னாடி தான் கூட்டம் இருக்குது. எப்பயுமே லாஸ்ட்டில் இருங்க. பேசஞ்சரில் லாஸ்ட்டில் கூட்டமே இல்லை. முன்னாடி அவ்வளோ கஷ்டமாக போகிறாங்க. இங்கே லாஸ்ட்டில் பெட்டி மூணு பெட்டி காலியாக தான் இருந்துச்சு. தலைவர் பாருங்கள் ட்ராக்கில் நடந்து போகிறாரு. பூட்ஸு நிற்கிதுங்க, வேறு அளவில் நிற்கிதுங்க பூட்ஸு. கரூர் டு கோயம்புத்தூருங்க. மூன்றரை மணி நேரத்தில் போகிறோம். மூன்றரை மணி நேரம் இல்லாட்டி நாலு மணி நேரம் ஆயிடுதுங்க. இது பேசஞ்சர்னால பொறுமையாக தான் போகிறோம். பாலக்காடு எக்ஸ்பிரஸ். வாங்க, கரூர் இப்போ தான் தாண்டுது வண்டி. நான் பெரிய பெரிய ஸ்டேஷனை மட்டும் போடுறேங்க. வாங்க, கொடுமுடி வந்துருச்சுங்க. அரை மணி நேரத்தில் கொடுமுடி வந்துருச்சு. வண்டி நல்லா செம்ம ஃபாஸ்ட்டாக போகுதுங்க வண்டி. கரூர் திருச்சி டு பாலக்காடு எக்ஸ்பிரஸுங்க. கரூர் ரெண்டு முப்பதுக்கு வந்தான், மூணு மணிக்கு வந்துருச்சுங்க. மூணு மணிக்கு கொடுமுடி வந்துருச்சு. செம்ம ஃபாஸ்ட்டாக போகுது ட்ரெயின். ஆனால் ஆறு மணிக்கு தாங்க கோயம்புத்தூர் போவான்.
ஈரோடு போகிற வழி பாருங்கள். ஈரோடு கரூர் டு ஈரோடு போகிற வழி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே விவசாயம் தாங்க, ஃபுல்லாக விவசாயம்தான். சூப்பராக இருக்குங்க, பார்க்கவே அழகாக இருக்குது. எல்லா மக்களும் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிளேஸ் எல்லாம் வேறு லெவலாக இருக்குது. ஈரோடு போகிற வழி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. கொடுமுடி வந்துட்டோங்க. கரெக்டாக மூணு மணிக்கு கொடுமுடி ரீச் ஆகிருக்கோம். மக்களை ஈரோடு வந்துட்டோங்க. கரெக்டாக மணி நாலு மணிக்கு ஈரோடு ஜங்ஷன் ரீச்சு. தெரிலங்க எத்தனாவது பிளாட்ஃபாரம் போகுதுன்னு தெரில. மூணுன்னு நினைக்கிறேன். மூணு இல்லாட்டி ரெண்டாவது பிளாட்ஃபாரம் போகுங்க. கரெக்டாக நாலு மணிக்குங்க. ஒன்றரை மணி நேரம் தான் கரூர்லேருந்து ஈரோடுக்கு ஒன்றரை மணி நேரம் தான். டக்குன்னு வந்துட்டு அப்படி. இந்த வேலைக்கெல்லாம் பாருங்கள், இந்த ட்ராக் ரெடி பண்ணுவாங்கள்ல நடந்துட்டு, அந்த ரேக்கெல்லாம் பாருங்கள், லேடிஸ் ஒர்க் பார்க்குறாங்க. எப்படி இருந்தாலும் தமிழ்காரங்களாம் இருக்க மாட்டாங்க கண்டிப்பாக. செட்டு போட்டு ஒர்க் பார்க்குறாங்க. அவ்வளோதான், வந்துட்டோம் ஈரோடுங்க. ஈரோடு ஜங்ஷனுக்குள்ளே வந்தாச்சு. பிளாட்ஃபாரம் மூணு இல்லாட்டி ரெண்டுங்க. மூணில் தான் போகணும்னு நினைக்கிறேன். மூணில் போகுது. ஈரோடு ஜங்ஷன் கரெக்டாக நாலு மணிக்கு வருதுங்க. திருப்பூர் அடுத்து திருப்பூருங்க. இடையில எங்கே நிற்கிறான்னு தெரில. அடுத்து திருப்பூர். ஈரோடு வந்து ரீச் ஆகியாச்சு. வந்தாச்சுங்க ஈரோடு. கரெக்டாக வந்துட்டோம். செம்ம ஜங்ஷனுங்க ஈரோடு ஜங்ஷன், நல்லா நீட்டாக இருக்கும். ஈரோடுங்க கரெக்டாக நாலு மணிக்கு ஈரோடு.
பிளாட்ஃபாரங்க, பிளாட்ஃபாரம் எத்தனை எத்தனை மூணுன்னு நினைக்கிறேங்க. பிளாட்ஃபாரம் மூணு. ஈரோடு ஜாலியாக வந்தாச்சுங்க. அடுத்து திருப்பூர்னு நினைக்கிறேன். எல்லா மக்கள் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் ஆல்ட்டு போடுவாங்க இவன். எல்லா மக்களும் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இவன் ஒரு பத்து நிமிஷம் இல்லாட்டி இருபது நிமிஷம் வண்டி ஆல்ட்டு போடுங்க. நான் போய் எதாவது காஃபி எதுவும் இருக்குன்னு பார்க்குறேன். திருச்சி பாலக்காடு ஏக் தோ ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் வந்திருக்குங்க. ஹிந்திக்கு எனக்கு கொஞ்சம் லைட்டாக தெரியும் போல். ரெண்டாவது பிளாட்ஃபாரம் ஊத்துக்குளிங்க. வண்டி வந்து ஈரோடுலேருந்து திருப்பூர் வரைக்கும் ரொம்ப ஸ்லோவாக வருது வண்டி. ரொம்ப ரொம்ப ஸ்லோங்க. இங்கே வந்து கிராசிங் அதிகமாக விழுவுது. ஈரோடு டு திருப்பூர் கிராசிங் அதிகமாக விழுவுது. இப்போ தான் ஊத்துக்குழியே வந்திருக்கான். ஆமாடா, அழிச்சிடறேன் அழிச்சிடறாங்க. இதெல்லாம் இந்த கம்பி வந்து பூட்ஸுக்கு ஏற்றுற இடங்க. கோயம்புத்தூரில் பிளேஸ். அந்த கம்பியெல்லாம் பூட்ஸில் ஏற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு பெட்டியே ஏற்றிட்டு இருக்காங்க. பூட்ஸ் லோட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய கிரானைட்டு பூட்ஸு தாங்க இருக்குல்ல அதிகமாக. கம்பி பாதி இது ஏற்றிட்டாங்க பாருங்கள். கண்டெய்னரில் வந்து இறங்குது, அப்படியே ஏற்றிட்டே இருக்காங்க. நிறைய இது வச்சு வேக வேகமாக ஏற்றுறாங்க பாருங்கள். வேலை வேகமாக ஃபாஸ்ட்டாக நடக்குது. இங்கே பாருங்கள், கம்பி எடுத்துகிட்டு இருக்காங்க.